மதுரை கோரிப்பாளையம் நாடார் உறவின் முறைக்கு பாத்தியமான மாரியம்மன் திருக்கோயில் மற்றும் சித்தி விநாயகர் திருக்கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இரண்டு கால யாகசாலை பூஜைகளில் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் வைக்கப்பட்ட குடங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலயத்தை சுற்றி வந்து திரளான பக்தர்கள் சூழ ஆலயத்தின் கோபுரத்தில் உள்ள விமானங்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழா தலைவர் பாண்டியன், பொதுச் செயலாளர் சின்னச்சாமி, பொருளாளர் ராஜேந்திரன் மற்றும் ஐயர்கனி முருகானந்தம், மாரியப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
கோரிப்பாளையம் நாடார் உறவின் அருள்மிகு மாரியம்மன் கோவில் மற்றும் ஆராதனை செய்யப்படுகிறது. எல்லாரும் தீபாராதனை காட்டுறாங்க, எல்லாரும் வணங்கிக்கலாம். கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் கவனமாக கலச தரிசனம் பெற்று அம்மனின் அருளை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். 10 10 பேராக மேலே ஏறுங்க.